கடவுளுக்கு தான் தெரியும்.
ரொம்ப அழுகுற
அந்த கேமோட நிற்காம வீடியோ கூட
எனக்கு என்ன சீட் தெரியுமா? London to Canada.
பொடியன் எங்கேயோ கண்ட மாதிரி கண்ட மாதிரி கதைப்போம்.
கவலையோட தான் போய் கொண்டிருக்கேன் நம்ம பாருங்க.
நான் 3 நாளையில் ஓடி ஆறு நேரம் தெரியும்.
16 மணி நேரம் என்ன போறீங்க?
எங்க அடிச்சுக்கிட்டா கண்ணுக்கு?
வணக்கம் பிரபுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காலத்தில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் பயணம் அனுப்ப போகிறோம். என்ன
பயணம் போக போறேன்? நீ மேலே வேற
நான் அங்கே வரேன். சும்மா போய் காட்டாடாப்பா, அதான் காய்ச்சல் வந்து நிற்கிறேன். இங்கே வேற அப்படியே திருப்பி இன்னும் காட்டுற போகிறேன். இஞ்சி வேற போட இஞ்சி சப்பாத்து ஆளும் வேறங்க. அப்படி வீடியோ எடுப்பா காணும், கொஞ்சம் தூரம் போட்டு வா. ஆளையும் சப்பாத்தையும் வேறங்க. இப்படி அம்மங்கள் சந்தியால போட்டு வாடா. சரி ஓகே. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் சவுதி ஜீன்ஸ் வேறங்க. சவுதி ஜீன்ஸ் இது. சவுதி என்றால் கிட்டத்தட்ட 20-25 வருஷத்துக்கு மேலே உங்கள் கோயிலுக்கு போகிற மாதிரி வலிக்கிட்டு வந்து நிற்கிறா.
நான் மேக்கப் எல்லாம் பண்ணி கண்ணுக்கு இதெல்லாம் அடிச்சு
நான் கண்ணுக்கு எங்கே மண் எங்கே அடிச்சுக்கிட்டா கண்ணுக்கு
ஏன் அடிச்சு கிடக்கு மேக்கி
அதையுமே இல்லை அடிச்சு.
சரி இப்போ எங்கே வலிக்கிறீங்க அதை சொல்லுங்க, வடிவா சொல்லுங்க, உலகத்தை சொல்லுங்க.
எங்கே போகிறேன்னு தெரியாம கிட
ஏர்போர்ட்டுக்கு போயிடுவா?
பஞ்சு பிடிச்சு விட்டு, உண்மையாக பஞ்சு பிடிச்சு விட்டு
பஞ்சு பிடிச்சு விட்டோம். அல்ல நித்திரை ஏசியை போட்டதால ஏசி பயங்கர கூலாக இருந்துச்சு, பயங்கர நித்திரை.
நான் துபாயிலே போத்து கொண்டு படுத்தேன். நான் கிடச்சி.
நானும்.
ஆ நீயும் துபாய்
பெரிய என்ன பெரியதா பயங்கர கூல் என்ன.
அது
இப்போ இந்த கச்சான் எல்லாம் கொண்டு போய் ஃப்ளைட்டுக்கு வச்சு சாப்பிடலாம் தானே நீங்கள்?
கொண்டு போக விடா என்ன
தண்ணி புத்துலேயே கொண்டு போகிறது கஷ்டம்.
விடுவி நம்ம கச்சான்
இப்போ சேர்ந்து கடிக்க போய் சாப்பிட்டு போகணும், நேரம் போகணும்,
போய் சாப்பிடணும்.
முருகண்டி கச்சான்
சேர்ந்து தெரியுமே.
ம்
சேர்ந்துவிட
அடிங்க, கோல் அடிங்க, கோல் அடிங்க.
சூப்பர் போ, சூப்பர் கச்சா.
அப்போ போன உடனே என்ன பிளான் இப்போ உங்களுக்கு அங்கே போய், அதாவது உங்கள் லண்டனில் எத்தனை மணி ஆளுது?
15 6.
ஆ 16 மணி ஆள் டிரான்சிட்டோ?
16.
16 மணி நேரம் என்ன போகிறீங்க? ம்
ஆளுக்கு இருக்க வேண்டிய கதிரேக்க
ஓ சேர்ந்து வலிக்கிட்டு வர
கச்சானை கொண்டு போ. ஆ கச்சானை
ஆ கச்சா எனக்கு வேண்டாம், காணும் கச்சான் சாப்பிட எனக்கா. இப்போ என்ன மாதிரி
நீ அங்கேயே சேர்ந்து நம்பரை பண்ணி வச்சுட்டு ரெண்டா அப்படியே வந்து லொச்சில் தாங்க ரெண்டா தாங்கி ரெண்டு பேரும் ரெண்டு பின்னேரம் போகிறோம்.
ஓ
என்ன மாதிரி
அதேன்டா.
ஆமாம், இங்கே லண்டனில் போய் டிரான்சிட் 16 மணி நேரம் நிற்க போகிறீங்க மொத்தம்?
15 மணி தேலம் என்ன எல்லாரும் அப்படி வரும் ஒதுக்க போடு போகுது.
அது அந்த இலங்கைக்கும் லண்டன்ல இருந்து இந்த லண்டன்ல இருந்து கனடா போறாங்களுக்கு ஃப்ளைட் அப்படித்தான் பாருது வளம்.
கீழே கொட்டி
விளங்கல.
Ilangai to London, London to Canada போகிறார்கள். வளமையாக அந்த ஃப்ளைட் அப்படி தான் பாருது.
ஏன் அவ்வளோ லேட் ஆகுது?
அது கொஞ்சம் விலை,
அப்போ கனகர் நிப்பினம் என்ன?
கொஞ்சம் விலையும் குறைவு அந்த ஃப்ளைட்.
ஆனால் கனகர் நிப்பினம் இந்த ஃப்ளைட்டில்.
15 மணி தியானம் என்னண்டு?
கணக்க தமிழாக்கள் நிப்பினம் இந்த ஃப்ளைட்டில்
15 மணி அங்கே
ஆ
நிப்பினம் இல்லடா.
கணக்கு தமிழாக்கள் நிற்கும்.
ஆ
இந்த போனால் கணக்கு பேரை காணலாம்.
நாங்கள் போகிற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் வந்து இலங்கைக்கும் லண்டனும் மட்டும்தான் ஓடுறது.
எனி
அங்கால போகிற ஏர் கனடா வந்து லண்டனுக்கும் கனடாவுக்கும் மட்டும்தான் ஓடுறது.
இது இதை நினைக்க சிரிப்பாக்குது. என்ன தெரியுமா?
அது
இனி நீ கொழம்போட அந்த வீடியோவை முடிக்க அவர் வந்து இப்படி நீட்டிக்கொண்டு இவர் தெரியா
இது என்ன இது இது என்ன இது
அது அதாவது பிரச்சனை இல்லை, இதுக்கு போன் அதுக்காக கேமரா.
இது என்ன சாமான்?
இது கையில் கொண்டு போகிறோம்.
என்ன அபி கமராவில்லை, அபி கமராவில்லை.
ஆ
இங்கே அவன் கதையை கேட்க மாட்டேங்க. எங்கேயோ ஒரு தடி கிடந்தது ஸ்டாண்டு, இவன் பாவிக்கா முறிஞ்சு விட்டுருக்காரு.
பாவாடை பாவாடை இதை வயிற்றுல கொண்டு பாவாடை
அது எடுக்கிற தான் பாவிச்சு போட்டு தர மாட்டான் அவன்.
சே, அதுக்கப்புறம் கனடா போய் இறங்கினோன்னு என்ன இவங்க?
இறங்கினோடனே தலை கண்டு தலைமையில்
கடவுளுக்கு தான் தெரியும்.
ஆ சொல்லுங்க, கனடா ஆசைப்பட்ட நீங்கள் போகிறதுக்கு.
ஆசைப்பட்டனாண்டா என்ன தெரியா ஆக்கள் போக போக ஆசை இப்போ கொஞ்சம் வீதம் குறைஞ்சு குறைஞ்சு வருகுது.
ம் இப்போ போய் என்ன போகிறீங்க? அதுதான் கேட்குறேன்.
எப்படியும் ஃப்ளைட்டுக்கு எடுக்க அப்படியே ஏண்டா போனோம் மட்டும் கிடக்கும்பா.
ம்
அது
கனடா போகிறது பிளான் போட்டாச்சு. மற்றது யாராவது இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி வைங்கோ. இதுக்கு பிறகு நல்ல நல்ல காணொலி வரும். என்ன இவையெல்லாம் காணொலியில் வர மாட்டேன், நான் தனியாக தான் நிற்பேன். என்ன என்ன ஆனால் ஃபேஸ் டைமில் கை பண்ணாங்க.
ஆ என்னண்டு
ஃபேஸ் டைமில் சமையல் சொல்லித்தாங்க, புட்டை வைக்கிறது, இடியப்பம் வைக்கிறது, அது வீடியோவாக போடலாம். ஆ
மற்ற புட்டை வைக்காத இது மாவை குஞ்சாச்சிட்டு எடுத்து கொடு எல்லாத்தையும்.
சமையல் நல்ல வடிவாக செய்யலாம்.
ஆ
பவித்த டீஷர்ட்டை பார்த்த நீங்க,
இது என்ன இவ்வளோ பெருசாக கிடக்குது? இந்த ஷோல்டருக்கு தானே, இந்த ஷோல்டர் இங்கே கீழே இறங்கியிருந்தா தான் இந்த காய்
ஆனால் உனக்கு இந்த இது கிடக்கிறதுல ஒரு அளவு அவிக்கு இஞ்ச வருது.
அப்படின்டா தான் பாடிது.
அதுதானே மாடல். இப்படித்தான் நிக்கணும். உனக்கு சோல்டர் அகல மாட்டேன் கணக்கா நிக்குது.
ஆ
இல்லை
நான் இது கையிலே கொண்டு வந்தேன்.
எப்படி எப்படி கொண்டு போகிறீங்க கையில்? எப்படி கையில்?
உள்ள ஒரு
இது வைக்க பேரம்.
இந்த பேக்கு அப்பாண்ட சைட் பேக்.
இது
நான் வேண்டி தந்தது
இங்கே பவி இரவு வந்து இங்கே என்ன தெரியா சொட்டியா குளிர துவங்கிட்டு ஒன்றும் இல்லை.
ஆ
இதுன்ற நினைவும் வரையில பேருந்து இந்த துவாயத்தான் எடுத்து போத்து கொண்டு படுத்தது.
நான் படுத்தது நிப்பாட்டோண்டா நிப்பாட்டுறது தெரியல.
நீ கொப்பாளுமே பார்த்தது.
எங்கே திறப்பு இல்லை, இது இல்லையே உங்களோட
இப்போ நான் இந்த விடியத்தான் மீது நிப்பாட்டேன், நான் தெரியல. நான் நிப்பாட்டேன் மண்டையில்
கூல் என்ன இடம்?
இது வந்து எனக்கு ஞாபகத்துக்கு நான் இந்தியா போய் வரைக்க பார்த்துருப்பீங்கள்.
அடிபட்டு நிப்பாட்ட வந்து மண்டையில் அடிபட்டு
சாரம் கையில் சரம் தான் இருந்தது. அதை எடுத்து இப்படி போத்து கொண்டு வந்தேன்னா அதால் முன்னெச்சரிக்கையாக இது வந்து கைலிஸ்டன் கொண்டு போய் விட்டுவிட்டு போனது.
இப்ப பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
அது நான் கொண்டு போகிறேன்.
இதுல இல்லை,
ஆனால் இவியல் கேட்டால் கொடுக்க மாட்டேன்.
ஹெட்செட்ல இல்லை.
அப்போ உங்கள் ஸ்ரீலங்காவில் யார் ஸ்ரீலங்காவோ அந்த ஸ்ரீலங்கா தானே, ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் மற்ற யார் கனடா இல்லை என்ன சின்ன சாப்பாடு தருவீங்க? அதெல்லாம் அப்படியே வீடியோ போடுவீங்க சாப்பாடு இல்லை.
ஆ
ஆ
நான் சாப்பிடுவேன் என்ன
அது
பிரியாணி.
அதுக்கும் ஒரு ஆசை எனக்கு.
இல்லை, இது சாப்பிட்றதுக்காக தான் ஏறுவீங்களா?
ஃப்ளைட்டில் சாப்பிட போகணும்.
ஃப்ளைட் சாப்பாடு அவ்வளோ நல்லா இருக்கு, அது தெரியுமா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அசல
அதுக்கும் ஒரு ஆசை.
என்னதுண்டா ஃப்ளைட்ல வந்து மேலே போகவா நாக்கின்ற
அந்த
ம்
நேர் வந்து இதான். அப்போ ருசி குறைஞ்ச சாப்பாடை சாப்பிட ருசியா இருக்குமாம். அதே கீழே கொண்டு வந்த அதே சாப்பாடை சாப்பிட ருசி இருக்காது.
ஆ ஆ எனக்கு தெரியும், ஆனால் தெரியாது.
உனக்கு தெரியாது இது. என்ன என்ன தெரியும்?
நீங்கள் உருட்டு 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 நல்ல அதான் உருட்டு.
உண்மையா அது நடக்கிறது.
ம்
உண்மையா என்ன சொல்லுங்க, உண்மையா என்ன சொல்லுங்க கமெண்ட்ல.
எத்தனை மணி
நேரம் சரியாக பார்த்தீர்கள்னு சொன்னால் 9:13.
இது அடுத்த அது அங்கே கொண்டு வருவோம்.
மாவட்டம் கொண்டு
இதை வைப்போம்.
இன்னும் ஒரு ஏர்போர்ட்டுக்கு 3-4 கிலோமீட்டர்.
மூணு எறியாது எறியாது அது என்ன போகுது
அது கச்சான் போதும்.
எது அது கோது இது வச்சுக்க.
எங்க அப்பா பாத்ரூம் போற
வடிவா பார்த்து
இருக்கிறேன், நான் இப்படி இருக்கிறேன்.
உனக்கு இன்னும் கதை கேட்காடா பலேசில். நாங்கள் தான் மெக்கி போட்டு வச்சுக்கிறோம். விளங்கு
சப்பாத்தி போட்டு வச்சுக்கிறேன். இதுதான் நான் முதல் முதலாக எனக்கு கண்டு கலராக வேண்ட சப்பாத்தி, கலர்ல வேண்ட சப்பாத்தி இதுதான்.
விளங்கல.
பள்ளிக்கை சப்பாத்தி போல இருக்கு.
இதில் இஞ்சே உன் போட்டிருக்க ஜீன்ஸு சப்பாத்து எல்லாத்தையும் தவிர இப்போ மெயின் டிஷர்ட் ஆகிட்டேன்னு சொல்லுவாப்போ.
என்னதான் எந்த தான் நீ களவெடுத்த நீ வேணுமெண்டா இந்த யூடியூப் சேனல் இந்த ப்ரொஃபைல போய் பார், எந்த டிஷர்ட் நிற்கிறேன்
டே டே உருட்டாரா உருட்டார் உருட்டாரா
இந்த எந்த வடிவம்,
வேணும்னா போய் பார்.
உருட்டாத.
எந்த வடிவே,
ஆ வடிவில்லை வடிவில்லை.
எந்த வடிவே இது இந்தியாவில் வாங்க.
சப்பாத்தி போடலையா நீங்கள்? இஞ்சே எல்லாம் புதுசு தான், பேக்கு புதுசு.
யாழ் செருப்பு,
ஒரே கலர்.
ஸ்டைல் செருப்பு இது இந்தியாவில் வாங்கி நான் ஒரு நாள் போட்டுட்டேன் நைனாதீவுக்கு.
ம் அடே எல்லாம் தூக்கி அடுக்க வேண்டியது நீ தான்டா. விளங்குது விளங்குது.
அதுதான் ஒரு பிரச்சனை.
நான் வீடியோ எடுத்து விட்டுருப்பேன்.
வீட்டுல இருந்து கேட்ல எடுக்கலாம்ன்றேன். இல்ல நீ இப்போ இது மட்டும் நீ தான் எடுக்கணும்.
இதில் ஒன்றும் முடக்க மாட்டேன்னா.
நாளாங்கால செக்கினுக்கு போன அப்புறம் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பேனில் ஏறியாச்சு. இப்படியே நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இதை கலட்டி வச்சுட்டு வா.
சாப்பிட்ற கடைக்கு எங்கே போகிறீங்க?
சாப்பாடு கடை.
எப்போ ஏர்போர்ட்டு போயிலையா?
சாப்பாடு போட்டு
இந்த தலைமையில பார்க்க விசரா கிடக்கு, தலைமுடியை பார்க்க விசரா கிடக்கு.
தலைவர் தண்ணி வெட்டா அப்படி தான் நிற்குது. நான் என்ன செய்யறது? தண்ணி வெட்டா அப்படி தான் நிற்கிது.
ஏன் எப்படியே வச்சுட்டு இருக்கா?
ஆ இனி அப்போ வார வழியை வெட்டுவேன்.
ரங்க எடுக்க கஷ்டம் என்ன நேரம் சென்று படுத்தாரு.
தலைவர் வெட்டி காசையை வரைக்க வெட்டுவோம்.
கீழால் வெட்ட போகணும்,
இதுக்குள்ள அவளுக்கு பின்னால் வெட்ட மாட்டேன் நான்.
அதுவும் வெட்ட மாட்டீங்க.
பின் மேலே தான் குறைப்பேன்.
அப்படியே இதுக்குள்ள உள்ள போய் இது எடுக்கணும்.
மேலே தான் குறைக்கிறது, பின்னால் வெட்டுறல.
கீழே வெட்டுற இல்லை, விளக்க போவீங்க விசாரு.
ஓ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹோட்டல்லாம் தங்கி நாங்கள் பாரிஸ் ஹோட்டல்னு சொல்லி பாருங்க.
மேலே கார் வருது, நடுவில் நிற்க வேணும். கார் வருது, வேன் வருது, விளத்த வேணும்.
சரி ஏறு ஏறு.
தமிழாக்கள் தான் இந்த ஹோட்டல். நெகம்புல இருக்குது. நெட்டில் நீங்கள் பாரிஸ் ஹோட்டல்னு சர்ச் பண்ணாலும் சரி, இல்லை நம்பர்லாம் இதில் இருக்குது பாருங்க.
ரைட்டாக நிற்க வேணும்.
என்னடா ஆ வலிக்கிட்டாச்சு பாருங்க கொஞ்சம்.
முன்னாடி உள்ள வச்சு விட கண்ணாடி சாத்தி.
என்ன மாதிரி சாப்பிட வந்துட்டாச்சா? ஆ,
ஓ, நான் கச்சான் சாப்பிட்டுட்டேன்.
ஏன்னா இதுக்கு பிறகு இலங்கையில் எப்படி,
சாப்பிக்கல ஊசியா
ஆ,
இதுக்கு பிறகு இலங்கையில் எப்போ சாப்பிட்றீங்களோ தெரியாது.
நான் 3 நாளையில் ஓடி ஆறேன் ஆறு தெரியும்.
3 நாள் ஓடிட போறீங்களா? அந்த பிளான் எல்லாம் போறீங்க போல.
ஓ, டிக்கெட்டுக்கா
இல்லாட்டி கூட்டி போட்டு படுக்க போறீங்களா அங்கே? ஆ,
நிலத்தை எங்கட பிராந்தியா சும்மா துணியால் அடித்து கூட்டி போட்டு ஃபேனே போட்டு படுத்தா இப்படி இருக்கும்.
அதே மாதிரி அங்கே படுக்க போறீங்களோ?
ஓ, அதே மாதிரி படுக்க போகிறேன்னு படுக்க அடி ஓடி இருப்பேன். ஓடி ஏற டிக்கெட்டில் போட போகணும்.
சரி போய் சாப்பாடை சொல்லி சொல்லி நேரம் போகுது.
அங்கே போய் சும்மா இருக்கல, வேலை செய்யணும், வேலை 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 செய்யணும்.
கடையில நீந்தி கொண்டு வாங்க.
ஆ
இந்த கடைக்கு தான் வந்திருக்கிறோம் பாருங்க. என்ன ஆர்டர் பண்ணிருக்கிறீங்க?
ஆ,
பரோட்டாவா?
முட்டை ரொட்டியும் பரோட்டா தான்.
பராட்டாவும் ரொட்டியும் கிடக்காம பார்க்கணும், பார்ப்போமே.
அதான் பரோட்டா தான் ரொட்டி.
ஆனால் கடை பெருசாக கிடக்கு, பெருசா சாப்பாடு ஆள் இல்லை.
அது சாப்பாடு முடிஞ்சுது.
முடிஞ்சுது
இப்போ கொஞ்சம் நேரம் இல்லை ஓடுது. இப்போ எத்தனை? 9:30.
9:30.
சாப்பாடு நேரம்
9:30ண்டா காலமை சாப்பாடு 9.
ஆனால் இங்கால பழச்சாறுகளும் இருக்குது, பழச்சாறுகள் எல்லாம் இருக்குது இங்கால. பார்த்தாங்களோ தெரியும் பாருங்க இந்த இடத்துல.
அப்படி வாங்குவோம், அப்படி ஜூஸ் வாங்க.
ஆ, ஜூஸ் வாங்கல.
ஃப்ளைட்டுக்கு
இந்த ஃப்ளைட்டில் நேரம் போடுமாம் அவனுக்கு.
நேரம் போடாங்க வயிற்றால வந்து விடும், வயிற்றால வந்து விடும்.
ஆ, அது நானே ஃப்ளைட்டில் நீ தானே சொன்ன எங்கள் லண்டன் போகிற ஃப்ளைட்டில் நாலு இது இருக்கட்டு.
எனக்கு அது கறி சாப்பாடு வேணும் பிடிக்கும்.
ஆ,
என் காலமையில் அந்த நான் சேர்த்து சாப்பிட்றேன் இல்லை தான். இந்த ஜூஸ் குடிப்போம். ஜூஸ்
அடே ஜூஸ் அரைச்சி கிடக்குடா, அப்படியே எடுத்து குடிக்கணும்.
அப்போ எடுத்து குடி.
ஜூஸ் வேணும்.
சாப்பிடட்டும் குடி வந்து சேர்ந்து வரலாம்.
சாப்பாடு வேண்டாம். நாங்கள் வயிறு முட்டை கிடக்கும், காலமையில் சாப்பிட்றே இல்லை.
5 பேரும் சொல்லியாச்சு விரட்டு.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டி வந்துட்டு பாருங்க, 5 பேருக்கு ரொட்டி வந்துட்டுது.
அங்கே கோப்பியை கொடுத்துட்டு
ரொட்டியை சாப்பிடுவோம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ரொட்டி.
எல்லாம் இருக்கிற எல்லாம் கடுங்க. ரொட்டியும் இல்லை முட்டை ரொட்டியும் இல்லை.
அங்கே கொடுத்துட்டு.
அங்கே கொடுப்போம் போல வச்சுட்டு வாங்க.
சரி சரி
ரொட்டி சொன்ன நாங்கள் ரொட்டி மட்டும் தான் வந்துருக்கு, இன்னும் கறியை காணையில் பசியாக கிடக்கு. ஒரு சரி வந்தால் தான் சாப்பிடலாம், இல்லாட்டி வரும் ரொட்டியை தான் சாப்பிட வேண்டி கிடக்கு.
பசியா
நேரம் போய்கொண்டு தானே இருக்கு. நேரம் இப்போ 9:41. வருது கறி வருது,
அது பிரச்சனை 10:30 வந்து முன்னுக்கு போதா
சிக்கன் கறி வருது போல. நல்ல பருப்பு கறி, சிக்கன் கறி எல்லாம் வருது.
வந்துச்சாங்க.
இதில் பாருங்க பருப்பு.
வேணுமே
அடுத்தது அடுத்த சிக்கனுக்கு ரெடி ஆகும்.
கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கிறா.
ஆ,
கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கிறா.
வேற கோயிலுக்கு போக போகிறது.
கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கிற வழிக்கு
கோயிலுக்கு இப்படியே போறது
அந்த கோயிலுக்கு போய் போய் போடுறவை போடவை.
இங்கே பாருங்க, பார்த்தா நீங்களும் சிக்கன் கறி எடுத்தாச்சு. மற்றது சம்பல் கொஞ்சம் கூடுதலாக இங்கே இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலமை டைம்லேயே சோறும் இந்த மாதிரி சம்பளம் சாப்பிடுக்கணும். கத்தரிக்காய் கறி எல்லாம் போட்டு சம்பல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கருவாடு எல்லாம் போட்டு மாசி கருவாடு போட்டு அந்த மாதிரி தான் சாப்பிடுக்கணும்.
தண்ணி வேணா வேண்டாம், சோடா வேணும், சோடா வேணும் வேண்டாம்.
கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது சிக்கன் கறி. அவங்களோட மசாலா வித்தியாசம் போல. சரி, நாங்கள் அவார்டை ரிவ்யூ எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கு?
பரவாயில்லை.
பரவாயில்லை. சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் சாப்பிட்டுட்டு வலிக்கிட்டாச்சு. என்ன ஏர்போர்ட்டு வலிக்கிட்டோம். ஏன்னா ஏர்போர்ட்டில் போய் உங்களுக்கு எத்தனை மணி? ஒரு மணிக்கு ஃப்ளைட்டு 1:05க்கோ?
1 5.
ஏன் 5 நிமிஷம் லேட்?
வந்துட்டாரு.
5 அது வந்து
ஜாஸ்தியான நேரமோ?
5 1 5 கடைசி கோலிங்.
கோடிங் கோடிங்கோ
நீங்களும் நெருப்பு தான்
கோலிங் கோலிங்
கோலிங் 1:05க்கு.
ஓடி இல்லைன்னா
லாஸ்ட் கோலிங்.
ஆ, அப்போ நான் என்ன 10 மணிக்கு வலிக்கிடுவேன் அங்கே இருந்து.
அதுக்கிடையில போய் ஆகும்.
நாங்களும் ஒரு அப்படியே வலிக்கிடுவேன் எனங்கால.
நீ நிற்க வேணும்.
ஒரு மணி
ஏன் நிற்க விடண்ணா?
சாமான் பிரச்சனைடா கொண்டு வரவில்லை.
என்ன சாமான் ஊட்டி பிரச்சனை இல்லை வச்சு அப்படியே எடுத்து எறிஞ்சு ஓட்டு.
எப்படியும் கிலோ கூட நிற்கும்.
எப்படி மறைஞ்சு ஓட்டு?
நாங்கள் கிளியர் பண்ணி உள்ள போன பிறகு நீ வலிக்கிறது டெலிஃபோன் அடிச்சு காய்ச்சி போட்டு
நீங்கள் எறிஞ்சு ஓட்டுவாங்க, அப்படியே எறிஞ்சு ஓட்டுவாங்க.
ம் பேய் எடுக்கிறான் சத்தம்.
எறிஞ்சா காசு இல்லை, காசு எல்லாம் காசு.
உங்களை உங்களுக்கு தெரியும் தானே அது. அவ்வளோ தான் கொண்டு நான் சொன்னான் தானே இவ்வளோ தான் கொண்டு போகலாமான்ட்டு.
அது அம்மாவுக்கு சொல்ல விளாங்கல பெரிய.
நீங்கள் ஒரு வேண்டத்துக்கு எடுத்து வச்சா வந்துட்டீங்களா?
ஆமா, கரலுக்கு கலர்ல போக வருது.
ஓ என்னண்டு?
ஆ, ஏர்போர்ட் வந்துட்டீங்களான்னு கேட்குறேன்.
ஓ
வந்தாச்சா? இல்லை பார்த்தீங்கன்னா சொன்னால் ஏர்போர்ட் வந்து நாங்கள் இப்போ லக்கேஜ் எல்லாம் ஏற்றி கொண்டு இருக்கிறோம்.
ரொம்ப போக போறியா? போக போறீங்க
இல்லை, இதை எடுக்க போகிறோம் டிக்கெட்.
பாக்கி கையை விட்டு விடுவான்.
லக்கேஜ் எல்லாம் ஏற்றி கொண்டு இருக்கிறோம் பாருங்க. முதல் லக்கேஜ் இதில் ஏற்றியாச்சு. இவ்வளோ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 5 லக்கேஜ் இருக்குது. 5ல் 4 இருக்குது. நம்ம டிக்கெட் எடுத்துட போகிறோம் இந்த இடத்துல. என்ன மாதிரி
3 டிக்கெட்.
என்ன?
சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உள்ளுக்க வந்துட்டோம். அவையில உள்ளுக்க போயிட்டோம். நான் வேறு பாதையால் தானே வந்தேன் நான். ஆகையால் அவையால் முதல்ல உள்ளுக்க போயிட்டோம். அங்கங்கே நிற்கணும் போல முன்னுக்குள்ளே போய் பார்ப்போம். இல்லை, கணக்கு கடைகள் எல்லாம் இருக்குது. ஒவ்வொருக்காக வந்தாலும் இந்த கடைகளை காட்டுவோம் தானே நாங்கள்.
நான் உட்காரே
என்ன உள்ளுக்க ஒழிக்கிட போகிறீங்களா?
என்னன்னு பார்த்து விட்டு
ஆ ஓ சனங்குறைவா கிடஎன்ன?
உள்ளுக்க ஒழிக்கிட போகிறீங்களா? ஆ, சனங்குறவா கிடக்கும்.
ம்
என்னென்ன கதை கதை நேரம் 10:30
உள்ளுக்கு
நேரம் 10:30.
ஓ உள்ள போகல, போய் விட்டது இல்லை,
போகலாம் மச்சி. ஆ ஆ இல்லை
நான் இதில் வெயிட் பண்ண வேணுமா? இல்லை போய் நின்று.
கொஞ்சம் லேட் பண்ண
கேட்டா தெரியும். கேட்டா
போகலாம்
நீ பேர் அபி.
ஓ
அபி பேர்.
போகலாம்.
ஆ ஓ
இங்கே போய்க்கிடுங்க. நக்கை காட்டி தந்துட்டு போங்க.
பாத்தி மைக்கா கொண்டு போயிருப்பான்.
என்னது சொல்லுங்க,
பார்த்து தான் வீட்டில் வீடியோக்களை வடிவா போடுற
என்னத்தை பார்க்குறது வீட்டில்?
சரி போயிட்டு வந்துட்டு அதில் கோல்றா சரியா? டேய் அந்த இது கிளியர் பண்ண அப்புறம் கோல் எடு.
சரியா?
இதை கொடுத்தா அப்புறம் செக்இன் பண்ண அப்புறம் கோல் எடு.
செக்கின் என்ன
அழுகுறீங்க?
அப்பப்பா இருக்குதடா.
ஆ
உள்ள போய்
விளங்கல? ஆ
அங்கால போய் நின்று நிற்கணும், ஜாமான் வைக்க எடுக்கக்கூடியவ
உங்க அழுகுற
அழகா அழுகிறீங்க அழுகிறீங்க.
நீ அழையலே? ஆடா
நானே ஏன் நான் வரோம்.
உங்க அழுகுறாவா?
வீடியோக்கள் ஒழுங்கா போ, ஒழுங்காண்டு அந்த கேமோட நிற்காம வீடியோ ஒழுங்கா போ.
வீடியோ ஒழுங்கா போடுறதோ? கேம் கிடைக்க விளையாடத்தான் வேணும்.
மற்றது சமையல் நான் சமைக்கிற நீ சாப்பிட்ற, நீ சமைச்சு தானே சாப்பிட்ற நீ.
சமையல் பிரச்சனை இல்லை எனக்கு சமையல்.
சரி.
சரி அதில் போயிட்டு கோல் எடுங்க, வார எடுக்கிறேன்.
ஓ நிற்கிறியா நீ?
நான் இதில் நிற்பேன் தானே, வெயிட்டிங்கில் நிற்பேன்.
ஓ சாமான் கூடினாலும் தரவில்லை வாட.
ம்
சரி என்ன இப்போ போறியோ பின்னேரம் போறியோ?
ஆ விளங்கல?
இப்போ போறியோ பின்னேரம் போறியோ?
பார்ப்போம், போகிறத எடுப்போம் கோலை.
பின்னேரம்.
இங்கே வேறங்க வளைக்கிறேன்னா ஒரு செல்ஃபி எடுப்போம் பாடா. இல்லை பாய் பாய்.
நெல் என்ன நெல்
ஆ நான் நிற்கிறேன்னு இல்லை, இதில் நிற்பேன் தானே நான்.
தள்ளி தள்ளி.
ஓ அந்த இதை கொடுத்தீங்களா? சரி, இதை போர்டிங்கில் பிஆர் இல்லை, அந்த அவங்க பாஸ்போர்ட்டை கொடுத்தாலே சரி, டிக்கெட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஏதோ பிஆரா பிஆரா சரியா?
பாஸ்போர்ட்டை கொடுத்துட்டு இப்போ அவங்க போர்டிங் அவங்களுக்கு வேணுனாலும் சரி, வேணும் அந்த போர்டிங் தந்தாங்கன்னா சொல்லுங்க.
ம் சரியா? ஓ கொஞ்சம் பேக்கிங் இருக்கேன்.
ம் சரி ஓகே போயிட்டு வாங்க.
சரி அவை
இதுக்கால போகலாம் தானே. பாருங்க ஒழிக்கிட்டு நம்
அவை அவை அவை.
கவலையோடு தான் போய் கொண்டிருக்கேன் பாருங்க. அம்மா மட்டும் உடனே கவலையை காட்டிடுவா. இங்கே பாருங்க அந்த இடத்துல அம்மா நிற்கிறேன், இங்கால இங்கே நிற்கிறேன் அம்மா.
செக் பண்ணி கொண்டிருக்கிறேன் இப்போ. இங்கே அப்படியே செக் பண்ணி நம்ம பாருங்க.
ஆ வணக்கம் வணக்கம் தம்பி, சொல்லுங்க.
அப்படி யோசிச்சு கொண்டு இருந்தீங்க, பார்த்துட்டு என்ன யோசிச்சு கொண்டு இருந்தேன்?
இல்லை இல்லை, நான் முதல் வந்தேன். நான் வந்தோடனே நீங்கள் அந்த ட்ரொல்லி ஒன்று எடுத்து கொண்டு போனீங்க தானே.
ஆ
அப்போ நான் பார்த்த பொடியன் எங்கேயோ கண்ட மாதிரி கண்ட மாதிரி கதைப்போம் அப்படின்னு தான் நான் வந்தேன்.
ஆ
நான் பேருந்து சரி பாப்போம்னு வந்துட்டு உள்ளே வந்துட்டேன்.
ஆ உள்ளுக்கு வந்துட்டீங்க.
ம் உள்ளே வந்துட்டேன்.
இப்போ நீங்கள் இங்கே இலங்கையிலங்க?
ஸ்ரீலங்காவிலையோ செட்டிக்குளம்.
ஸ்ரீலங்காவிலேருந்து செட்டிக்குளமா?
ம் செட்டிக்குளம்.
அது எங்கே இருக்குது?
ஆனால் இப்போ இங்கே இருக்கிற வவுனியாவில்.
வவுனியால. இப்போ என்ன லண்டனுக்கு திருப்பி போகிறீங்களா?
லண்டனுக்கு திருப்பி போகிறேன். அம்மாவை பார்க்க வந்தேன்.
ஆ, அம்மா அப்பாவுக்கு அந்த ஃப்ளைட்டில் எங்களோட வேலம் போயினோம்.
ம்
1 மணி ஃப்ளைட்டில் அம்மா அப்பா தம்பி உள்ளுக்க போயிடணும்.
யார் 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 எங்கே ஆக்களை காண இல்லை, உள்ளே போயிட்டேனுமா?
ஓ,
ஆ
அந்த ஃப்ளைட்டில் போய் இப்போ இந்த இது மாறணும், டிரான்சிட் மாறணும்.
ஓ மகள் இங்கால போனால் அதான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் நான்.
ஆ,
ம் அப்போ
இப்படியே போகுது. அப்போ கடைசியாக போய் வீடியோ பார்த்து நீங்கள் என் கனகாலம் போல பார்த்தா தான் யோசிச்சுட்டு இருந்தீங்க.
அதுதான் கனகாலம் கனகாலம் வீடியோ பார்த்து அதான் இப்போ இங்கே கண்ட கண்ட நின்று வரும் என்ன கொடியன் எங்கேயோ கண்ட மாதிரி இருக்குன்னு தான் யோசிச்சேன் நான்.
ஆ ஆ, இல்லை என்னென்னா சில பேர் வந்து கதைப்பினம், சில பேர் கதைக்க மாட்டோம்.
ம்
அதான் நானும் ஒன்றும் பறையா இருந்துட்டேன் நான்.
இல்லை இல்லை, நான் கதைக்க பார்த்து நாங்களும் இந்த இதாக வந்தது தானே.
ஆ, சில யோசிச்சுட்டே இருப்பினம், யோசிச்சுட்டு இருக்கல இவளுக்கு நான் யாரண்டு யோசிச்சு கொண்டு இருப்பினம்.
ஆ ஓ அதான் அப்படியே யோசனை பண்ணி கொண்டு இருந்தது தான் ஒய்ஃபும் மகளும்.
ம். ஆ,
ஸ்ட்ராபெரி ஏதோ கண்ட போனேன்.
பிள்ளைங்கள.
ஸ்ட்ராபெரி.
ஆ, சரி சரி.
ம் வேண்டியாச்சே.
எனக்கு என்ன சீட் தெரியுமா? London to Canada.
ஜன்னல் சீட் உனக்கு? ஏன் ஜன்னல் சீட்?
உத உத அம்மாண்ட.
அப்போ நான் என்ன
ஆ
எங்க நிக்கிறீங்க? எங்க நிக்கிறீங்க?
இஞ்ச வே
ஆடா
இஞ்ச வே
டியூட்டி ஃப்ரீ.
வீடியோ எடுக்க துவங்குவோமே.
யூடியூப் எங்கால
ஏன்னா இங்க போய் தானே கேட்க போயிடும் உங்களை இமிகிரேஷன்ல. இமிகிரேஷன் கிளியர் பண்ணிட்டீங்களா?
ஓ
உண்மையாவோடா? ஓடா, இமிகிரேஷன் கிளியர் பண்ணி தானே டியூட்டி ஃப்ரீ.
ஓ
என்ன ஒன்றும் கேட்கல அவங்க?
ஒன்றுங்க கேள அவங்க.
ஓ பட பட படாண்டு வந்துடுறோம்.
ஒன்றும் கேட்கல.
அது நல்லா பார்த்தது.
நான் தான் எல்லாம் இழுத்து கட்டி கொண்டு வந்தது.
ஒன்றுங்க கேள.
என்னடா அப்ப அவங்கள ஒன்றும் கேட்காம விட்டுட்டாங்க.
ஓ
இவ ரெண்டு பேரையும் கல்லச்சு கொண்டு நான் தான் வந்தது.
அது நான் போட்ட உடுப்பு பார்த்தேன், ஒரு கச்சேரி போட்டு விட்டான்.
ஒட்டு கதையும் கேட்கல.
இல்ல இல்ல,
என்ன நாங்க போனா சும்மா இந்தியா போறாள், எங்க போறா, என்னதுக்கு போறான்னு கேட்பாங்க. உங்க ஒன்றும் கேட்காம விட்டு.
நாங்க பிஆர் இல்லடா, பிஆர் இல்ல, ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டிக்கிறேன்.
பிஆர் காட்டுனியா போன்?
ஓ ஓ இருந்து வாய்ச்சவன் கொஞ்ச நேரம்.
பிஆர் போன் காட்டுனியா? ஆ சரி ஓகே.
ம் போவோம் பதிகிறேன்.
மீச தெரியுதுடா, மீச தெரியுது, மீச
நீங்க என்ன அங்க போயிருக்க போறீங்க?
மீச தெரியுதுன்றா மீச.
வெயிட்டிங் உள்ள
விளங்கல்.
மீச தெரியுதுடா அவன்ட.
இதுதான் வெயிட்டிங் ஹால். இதுதான் வெயிட்டிங் ஹால். இது திறந்த அப்புறம் போயிருக்கலாம். இது போர்டிங். ஓ, இங்க லைட்.
சரி ஓகே, நான் போயிட்டு வரேன், நான் போயிட்டு எடுக்கிறேன். நாங்க இந்த சீசன்ல பாத்தீங்கன்னு சொன்னா டிப்பாச்சரை விட அரைவல் தான் கூட வேற இருக்கு. பாருங்க இவ்வளவு பேர் வந்திருக்கிறேன், முடிஞ்சு கணக்கு பேர் வந்து நிற்கிறேன். என்ன சொன்னா இப்போ சீசன் டைம் தானே, ஆகையால ஏகப்பட்ட பேர் வந்து நிற்கிறோம். நான் அப்படி ஆட்டோ பிடிச்சு கொண்டு போக போறேன்.
இது சில நேரம் இப்போ பலிக்கிட்டாலும் பலிக்கணும், நடுப்புற பலிக்கலாம்.
சரி, ஃப்ளைட்டுக்கு வந்தாச்சு.
சரி.
அப்பா வந்து ஆப்பிள் ஜூஸை பார்த்து விட்டு ஹேர் பண்ணுறார். பாருங்க மூஞ்சிய சிரிப்பேன். சரி, ஃப்ளைட் பறக்க துவங்கிட்டு.
ஓகே மக்களே, இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டு தான் நிற்கிறேன். நான் வீட்டை வந்துட்டேன். அவையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது இப்போ லண்டன்லேருந்து ஃப்ளைட் ஏறி இருப்பினோம். லண்டன்லேருந்து கோலையில் அடுத்தவர் லண்டன்லேருந்து ஃப்ளைட் ஏறி இருப்பினோம். அதாவது நம்ம ஒரு 4-5 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடாவுக்கு போயிடணும்னு நினைக்கிறேன். கவலையாக இருக்குன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் கவலையாக தான் இருக்கும். எப்படி இவ்வளோ காலம் எங்கூட இருந்தது, இப்போ திடீர்னு போய்க்கல கவலையாக தான் இருக்கும். அடுத்தடுத்த காணொலியில் என்ன நடக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கேருந்து வலிக்கிட்டது தானே. அப்போ தம்பி வீடியோ எடுத்து கொண்டு போகிறான் போல். அப்போ தம்பியின் சேனலில் வரும். தம்பியின் சேனலில் வரைக்கும் அந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுறேன். அதாவது கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டு விடுறேன். மறக்காமல் தம்பியின் வீடியோ போய் பாருங்கள். நாளைக்கும் ஒரு காணொலி கொண்டு வரும். அந்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த காணொலி, ஒரு சமையல் காணொலி. எனக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பி சமைச்சு தந்தவன். அந்த காணொலி தான் நாளைக்கு வர போகிறது. சரி, நாங்கள் நாளைக்கு சந்திப்போம். என்ன ஓகே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விடுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் பவிஷ்டன். பாய் பாய், சந்திப்போம்.